ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமாபுரத்துல G R TRADERS இந்த கடையில் தான் இருக்கும். புதுசா நீங்க ஹோட்டல் ஓப்பன் பண்ண போறீங்க, புதுசா ஒரு டீ கடை வைக்க போறீங்க, புதுசா ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ண போறீங்க, கண்டிப்பா இங்க போயிட்டு நீங்க எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வாங்கலாம். அந்த லெவலுக்கு வந்து இவங்ககிட்ட வந்து குவாலிட்டியா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாவே பாருங்க. இதுல என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. அதே போல வந்து இங்க எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே நீங்க வாங்குறீங்க அப்படின்னா உங்களுடைய வெஹிக்கிள், அதாவது நீங்க டாடா ஏசியோ வேனோ எது எடுத்துட்டு போனாலும் வண்டி வந்து ஆப்போசிட்ல நிறுத்தி அழகா வந்து பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி வச்சுக்கலாம். இவங்ககிட்ட பாத்தீங்கன்னா ஒர்க்கிங் டேபிள், அதே போல பாத்தீங்கன்னா டீ ரேக்கு, அதே போல வட்டா, அதாவது பத்து கிலோ, அஞ்சு கிலோ, ஒரு கிலோ வட்டா எல்லாமே இவங்ககிட்ட கிடைக்குது. அதே போல பாத்தீங்கன்னா நீங்க டைனிங் டேபிள் எதிர்பார்க்குறீங்க, கல்லுல வேணும் அப்படின்னா இவங்ககிட்ட வந்து கிடைக்குது. ரெண்டு பேர் உட்கார மாதிரி டைனிங் டேபிள் இருக்கு. அதே போல ஸ்டீல் சேர்ஸ் நீங்க பாக்குறீங்க, ஸ்டீல் டேபிளுடைய ரேக் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா இவங்ககிட்ட நீங்க வாங்கிக்கலாம். அது அது மட்டும் இல்லாம கிரானைட் கல்லோட இவங்ககிட்ட செட்டாவே கிடைக்குது. இவங்ககிட்ட லோ பிரைஸோட கிடைக்குது. நான் பிரைஸ் ஏன் போடல அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வீடியோ லாஸ்ட்ல சொல்றேன், இந்த வீடியோ பாருங்க ஏன் பிரைஸ் போடல அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம இவங்ககிட்ட தோசைக்கல் எஸ்எஸ்லயும் கிடைக்குது. அதே போல பாத்தீங்கன்னா தோசைக்கல் இரும்புலையும் கிடைக்குது. அது மட்டும் இல்லாம அடுப்பு வந்து உங்களுக்கு இரும்பு அடுப்பு கிடைக்குது. அதே போல மிக்சி, சுஜாதா பிராண்டட் மிக்சி வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மிக்சி வந்து இவங்ககிட்ட கிடைக்குது. ஹை வால்டேஜ் மிக்சி கிடைக்குது. அதே போல கல்யாண மண்டபத்துல நீங்க யூஸ் பண்ற எஸ்எஸ் அடுப்பு எல்லாமே கிடைக்குது. அதே போல நீங்க பிரெட் கட் பண்ற மிஷின், பாப்கார்ன் மிஷின் இது எல்லாமே இவங்ககிட்ட ஒரே இடத்துல இது எல்லாமே கிடைக்குது. அதுக்காக தான் இந்த வீடியோ ஃபுல்லாவே பாருங்கன்ற. அது மட்டும் இல்லாம சின்ன சின்ன எக்யூப்மெண்ட்ஸ், நம்ம லெமன் புளியிற equipments, spoon, fork, glass, steel items இது எல்லாமே இவங்ககிட்ட கிடைக்குது. பெப்பர் சால்ட் ஸ்டாண்ட் இதுவும் நல்ல ஒரு குவாலிட்டியா கிடைக்குது. அதே போல நீங்க ஒரு சின்னதா ஒரு டீ ஷாப் வைக்க போறீங்கன்னா அது கவுண்டர், அழகான ஒரு கிளாஸ் கவுண்டர். அதே போல கிரில் சிக்கன் போட போறீங்க அப்படின்னா டூ ரேக்ஸ் கிரில் சிக்கன் இவங்ககிட்ட வந்து அவைலபிளா இருக்கு. பிரைஸ் வந்து ரொம்ப கம்மியா தான் இருக்கு. நான் ஏன் பிரைஸ் சொல்லணும்னா வீடியோ லாஸ்ட்ல சொல்றேன், திருப்பியும் வீடியோ ஃபுல்லா பாருங்க. அதே போல பாத்தீங்கன்னா ஸ்டைனர்ஸ், ஒரு சைனீஸ் கடை நீங்க ஓப்பன் பண்ண போறீங்க, ஃபாஸ்ட் ஃபுட் ஓப்பன் பண்ண